kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
மா மா
ஐயய்யோ, இவன் வேற கத்த ஆரம்பிச்சிட்டானே.
மா, என்னம்மா பண்றீங்க?
கரகம்
என்னம்மா சாப்பாடு எங்க? மணி ஆயிடுச்சு. எவ்வளவு நேரம் நானும் வெயிட் பண்றது? டக்குன்னு சாப்பாடு எடுத்து வைங்க, சாப்பிட்டு நான் கிளம்ப.
டேய், அங்க சாப்பாடு ஒண்ணு இல்லடா.
என்னது ஒண்ணு இல்லையா? ஒண்ணு இல்லைனா என்ன சமைச்சு அவளே தின்னுட்டாளா?
இல்லடா, சமைச்ச மாதிரியே தெரியல.
என்ன சமைக்கலையா? என்னம்மா சொல்றீங்க? காலையில எழுந்தது காஃபி போட்டு கொடுப்பா, அதுவும் இல்ல. சரி ஏதோ நேத்து திட்டினால கம்மன் இருக்கா சமைச்சு வைப்பான்னு பார்த்தா, பாத்தீங்களா பாத்தீங்களா எல்லாம் நீங்க குடுக்கற இடம். ஆரம்பத்துல கண்டீங்க, அவளால இப்படி சும்மா விடாதீங்கன்னு சொன்னா கேட்டா தானே. எங்கம்மா அவ?
ஹால்ல தாண்டா உக்காந்துருக்கா.
நீங்க கேட்டீங்களா ஏதாவது?
அப்பல இருந்து உட்காந்துருக்கேன்னு என்னடி சமைச்சிட்டியா அப்படி நடு வீட்டுக்குள்ள குத்த வச்சு உட்காந்துருக்கேன்னு கேட்டதுக்கு
என்ன என்னம்மா சொன்னா?
அதே கேட்காத மாதிரி இருந்துகிட்டாடா.
என்ன?
ஆமாண்டா, என்னன்னு கூட கண்டுக்கல, பதில் கூட சொல்லல. நானும் ரெண்டு தடவை கேட்டு பார்த்தேன். திமிர் பிடிச்ச கழுதைட்ட நான் ஏன் பேசிக்கிட்டேன்னு நான் நாட்டுக்கு வந்துட்டேன். சரி அப்படி சமைச்சு வச்சிருப்பாளேன்னு. இப்ப நீ சாப்பாடு கேட்டதும் உள்ள போய் பாக்குற, ஒண்ணுமே இல்லடா. எல்லாம் நேத்து நைட்டு கழுவி கவுத்துனா பாத்திரம் அப்படி அப்படியே இருக்குடா, எதுவுமே மாறல.
அவளுக்கு என்ன அவளுக்கு என்ன அப்படி திமிரு? வீட்டுல பாக்குறது சமைக்கிற வேலை, இதை செய்யறதுக்கு அவளுக்கு கறி வலிக்குதோ? இருங்க இருங்க, இன்னைக்கு போய் அவளுக்கு
அப்படி சொல்ற கரகம், அவளுக்கு குடுக்கற குடுல இனி இப்படி அசால்ட்டா அவ இருக்கவே கூடாது. அவ வேலைய அவ ஆட்டோமேட்டிக்கா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். காலையில இருந்து வீடு கூட்டல, வாசல் தொளிக்கல, ஒண்ணுமே பண்ணலடா. எங்கேயோ மகாராணி போயிட்டு வந்தா வந்து அவளாட்டுக்கு உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்கா பாட்டு. ஓட கரகம், இன்னைக்கு என்ன ஏதுன்னு அவளை கேட்கணும்.
இதேதோ கேட்காம வீட்டுல நான் சம்பாத்தியம் பண்ணி போடுறேன், நல்லா வலிக்காம உட்காந்து சொகுசா திங்கணும்னு நினைச்சிட்டா போல. அதுக்கு முத பொண்டாட்டியா நடந்துக்கணும். நம்ம என்ன சொன்னாலும் கேக்குறதுல இவளுக்கு நான் சம்பாத்தியம் பண்ணி கொட்டுறேன். வாமா என்னன்னு பேசலாம்.
ஆ இதோ பேசலாம்டா வா.
ம்,
எவ்வளவு நல்ல சாங்.
ஆமாண்டி, கேப்பாக கேப்பாக, எங்கேயும் கேட்காம வக்க இல்லாம தான் நீங்க வந்து உட்காந்துட்டு இருக்க. எல்லாம் ஏன் நேரம்? சொந்தக்கார கழுத சொந்தத்துல எல்லாரும் சொல்றாங்கன்னு கட்டி வச்சேன் பாத்தியா? என்ன சொல்லணும்டி, என்ன சொல்லணும்? அடியே
என்னாச்சு? சும்மா காதுக்குள்ள வந்து காட்டு கத்து கத்தக்கூடாது. பாட்டு கேட்டுட்டு இருக்கேன்ல, போங்க பேசாம.
என்ன என்னடி என்ன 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 சொல்லிக்கிட்டு இருக்க?
ஐயோ, ஸ்பீக்கரும் அவுட்டா? பாட்டு கேட்கும்போது தொந்தரவு பண்ணாதீங்க போங்கன்னு சொன்னேன், கேக்குதா?
என்னடா கேட்டுக்கிட்டு பேசாம இருக்க?
எல்லாம் திமிருமா? ஏய்
என்னாச்சு? அம்மா மகளும் தான் என்கிட்ட பேச மாட்டீங்கல்ல, இன்னைக்கு என்ன வரிஞ்சு கட்டிக்கிட்டு வாரீங்க? என்ன என்ன வேணும்?
என்னடி என்ன திமிரா பேசிட்டு இருக்க? காலங்கத்தால உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருக்க. வீட்டு வேலையெல்லாம் யார் பாப்பா? சொல்லுடி, யார் பாப்பா? உங்க அம்மா வேணா வர சொல்லுவியா?
ஏம்மா வர சொல்லவா? இந்த வீட்டு வேலையை பார்க்க ஏன் அம்மாவா? இங்க பாருங்க, மரியாதையா பேசுங்க. எங்க அம்மாவை பத்தியோ எங்க அப்பாவை பத்தியோ என் குடும்பத்தை பத்தி பேச உங்க ரெண்டு பேருக்கும் தகுதி இல்ல. எதா இருந்தாலும் என்ன பத்தி மட்டும் என்கிட்ட மட்டும் பேசுங்க.
ஓ, அவ்வளவு திமிரா? ஏண்டி ஏன் பேசக்கூடாது? உங்க அப்பன் தானே உனக்கு இங்க கல்யாணம் பண்ணி வச்சா. நீ ஒழுங்கா இல்லாட்டி உங்க அப்பன் உங்க அம்மாவை தான் நான் திட்டுவேன். திட்டுறது என்ன, சட்டையை பிடிச்சி என்னையா உன் பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கேன்னு கேட்பேன்.
அதே கேள்வியை நான் உங்க அம்மா கிட்ட கேட்டா?
ஏய் என்னடி
நீங்க கை உங்க இருக்கலாம், நான் பயப்பட மாட்டேன். அடிச்சிங்க அப்புறம் நான் எங்க போய் நிப்பேன்னு எனக்கே தெரியாது. நீங்க உங்க பாட்டுக்கு இருந்தா உங்களுக்கு மரியாதை இல்ல, நான் எதுவுமே சொல்ல முடியாது, பாத்துக்கோங்க.
என்னடி என்ன தைரியத்துல இவ்வளவு திமிரா பேசுற? காலையில இருந்து வீட்டு வேலை கூட ஒண்ணும் பாக்கல. இல்ல உனக்கெல்லாம் எதுக்கு இவ்வளவு தைரியம், இவ்வளவு பேச்சு, இவ்வளவு திமிரு? ஏண்டி பாக்கல? ஏன் எந்த வேலையும் பாக்கல? சமையல் ஏன் பண்ணல?
நான் ஏன் பண்ணணும்?
என்ன
நான் ஏன் பண்ணணும்? நான் ஏன் வீட்டு வேலை பார்க்கணும்?
என்னடி?
இங்க பாருங்க, எல்லா வீட்டு வேலையும் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். உங்க அம்மா உங்க அம்மா தான் நேத்து கூட சொல்லியிருப்பாங்களே, நமக்கு முன்ன உட்காந்து நல்லா தின்னாடான்னு. அப்ப ஆமா ஆமான்னு கேட்டு மண்டையாட்டிட்டு தானே இருந்தீங்க. இல்லம்மா, அவளும் இந்த வீட்டுல ஒருத்தி தான், சாப்பிட்டா சாப்பிடட்டும், பசிச்சா சாப்பிடறதுல என்ன தப்பு? அப்படி ஏதாவது கேட்டீங்களா? அவளை ஏன் திங்க விடுற, இனி திங்க விடாதன்னு தானே பேசியிருப்பீங்க.
ஐயோ அப்புறம் என்ன, அவளுக்கு பசிச்சா நீங்க வச்சு ஊட்டி விடுங்க நான் சொல்லுவாங்க. நாங்க திங்கிருக்கோம்னா நீ திங்க கூடாதுன்னு தாண்டி சொல்லுவேன்.
ஓ அப்படியா, சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க.
என்னடி கிளம்புங்கிற, என்ன வேலை பார்க்கலன்னு நான் கேட்டேன்.
நான் வேலை பார்த்தாலும் சரி, வேலை பார்க்காட்டியும் சரி, நீங்களும் சரி உங்க அம்மாவும் சரி, ஏன் சும்மா இருக்க? வீட்டுல சும்மா தானே இருக்க, இதைத்தானே கேட்க போறீங்க? அது எதுக்கு நான் வேலை பார்த்துட்டு இந்த பேச்சை கேட்கணும்? நான் வேலை பார்க்காம இருந்துட்டு அந்த பேச்சை கேட்டுக்கிறேன்.
ஐயோ டேய் டேய், என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? இவளுக்கு நீ உழைச்சு கொண்டது கொட்டுறதும் இல்லாம, இவளுக்கு வீட்டுல தீம்பண்டம் எல்லாம் வாங்கி போறது இல்லாம, வீட்டுல சாப்பாடாக்கி போறது இல்லாம சும்மா இருப்பாளாமே சும்மா.
ஹலோ, இங்க பாருங்க, சும்மா சும்மா கத்திட்டு இருக்க கூடாது. நான் வீட்டுல என்ன வேலை என்ன பார்த்தாலும் சரி, வீட்டுல சும்மா இருக்க அதை தானே சொல்றீங்க. அப்புறம் அப்புறம் உங்க மகன் உழைச்சு போடுறத நான் சாப்பிட்டு கரியாக்குறேனா, நீ என்னடி வேலை பாக்குற இந்த வீட்டுல உட்காந்து திங்கன்னு கேக்குறீங்க. அதனால நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்.
என்னடி எங்க இருந்து தொலைஞ்சு போயிடலாம்னா? அப்படி போய் தொலைஞ்சிட்டா கூட எனக்கு ரொம்ப நிம்மதி.
ஐயோ, அந்த நிம்மதியெல்லாம் நான் கொடுத்துட மாட்டேன். கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்கல்ல, சரி ஓகே, வந்ததுமே உன்னை பிடிக்கல, அப்படியே உங்க அப்பா வீட்டுக்கு போயிடுன்னு சொன்னா கூட நான் நானா எங்க வீட்டுக்கு போயிருப்பேன். ஆனா நான் எங்க அப்பா வீட்டுல வந்த மாதிரி நான் நானா இல்லையே. இப்ப நீ போனா எப்படி போக முடியும்? இந்த வீடு தான் எனக்கு சொந்தம், நான் இங்க தான் இருப்பேன். என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ற உரிமை உங்க ரெண்டு பேத்துக்கும் கிடையாது.
பாத்தியாடா பாத்தியாடா திமிர பாத்தியாடா, நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு எப்படி பேசுறானே.
பேசட்டுமா பேசட்டும், இதுக்கெல்லாம் ஒரு நாளுக்கு இருக்கு.
ஏய், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனா நான் வீட்டு வேலை எதுவும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாதுன்னா?
பார்க்க முடியாதுன்னா பார்க்க முடியாது. அப்படியே நான் பார்க்கணும்னா சொன்னீங்களே வீட்டுல சும்மா இருந்து நான் சாப்பிடறேன்னு, இனி சும்மா இருந்தா நான் சாப்பிட முடியாது. இந்த வீட்டுல நான் பாக்குற ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு வேலைக்கும் நான் எவ்வளவு அமௌண்ட்னு சொல்வேன், அந்த காசை நீங்க கொடுக்கணும்.
என்னது, இவ பாக்குற வீட்டு வேலைக்கு காசு கொடுக்கணுமா? என்னடா லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா?
நான் லூசா பேசுறேனோ டைட்டா பேசுறேனோ, ஆனா இதுதான் என் பேச்சு. நான் வீட்டுல பாக்குற ஒவ்வொரு வேலைக்கும் எவ்வளவு அமௌண்ட்னு சொல்வேன். அந்த அமௌண்ட்டை நீங்க கொடுத்தீங்கன்னா நான் வீட்டு வேலையை பார்ப்பேன். அது மாதிரி நான் சம்பாத்தியம் பண்றேன். நான் ஒருத்தி சாப்பிடறதுக்கு எவ்வளவு செலவோ அதை நான் உங்க கையில கொடுத்துறேன். இந்த வீட்டுல ஏன் உரிமைப்படி ஏன் இஷ்டப்படி எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் சமைப்பேன். நான் ஏன் எனக்கு பசிக்கிற நேரம் நான் சாப்பிடவும் செய்வேன். யாரும் யாரும் ஒரு வார்த்தை கேட்க கூடாது.
என்னடி என்ன பேசிட்டு இருக்க லூசா நீ? என் வீட்டு வேலையை நீ பாப்பியா? உனக்கு நான் காசு கொடுக்கணுமா? நீங்க வந்து உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு நீ தாண்டி காசு கொடுக்கணும். ஓசில இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இங்கே தங்கிக்கிட்டு நல்ல மூக்கு பிடிக்க மூணு வேலையும் தின்னுக்கிட்டு இதுக்கெல்லாம் எவ்வளவு காசோ நீ கொடு.
ஏய், நான் எதுக்கியா கொடுக்கணும்? சும்மாவா கட்டிக்கிட்டு வந்த? எனக்கு போட்ட நகை நட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு தானே கல்யாணம் பண்ணீங்க. கல்யாணம் பண்ணி வந்த மறுநாள் எல்லாத்தையும் கழட்டி கொடுன்னு சொன்னீங்க. அப்ப நான் கழட்டி கொடுத்ததான். இப்ப வரைக்கும் நான் அந்த நகை நட்டை பார்த்ததே இல்ல. என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே நீங்க சொல்லவும் இல்ல. என் நகை எங்கன்னு கேட்டதுக்கு பதிலும் இல்ல. அது என்ன அது என்ன யார் வீட்டு சொத்து? சும்மாலாம் நான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கல. இங்க பாருங்க, வள வளன்னு பேசக்கூடாது. இந்த வீட்டுல நான் வேலை பார்க்கணும்னா ஒவ்வொரு வேலைக்கும் நான் இவ்வளவு அமௌண்ட்னு சொல்லுவேன். அதை நீங்க கொடுக்கணும். கொடுக்காம நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்.
ம் மா, வேலைக்காரி வீட்டு வேலைக்காரி வந்திருக்காமா? எவ்வளவு காசு கேட்காலோ அதை அவ மூஞ்சில தூக்கி எறி. அப்புறம் அப்புறம் வேலைக்காரிக்கு இப்படி வீட்டுக்குள்ள இடம் இல்ல. பின்னாடி ஒரு ரூம ஆகாது போகாத பழைய ஜாமான்லாம் போட்டு மூடி வச்சிருக்கோம் பாத்தியா, குடோன் மாதிரி, அதுல தங்கவை. இதோட இது ஒளிஞ்சது. வீட்டு வேலையை பார்த்தா அங்க போய் தங்கவை. இது மூஞ்சிலையாவது இனி முழிக்காம இருக்கலாம்.
ஏய், என்ன சொன்ன?
என்னடி வீட்டு வேலை பார்த்துட்டு சம்பளம் கேக்குற நீ வேலைக்காரி இல்லாம என்னது?
இங்க பாரு, இந்த வீட்டுக்கு உரிமையானவளே நான் தான். ஆனா நான் வேலை பாக்குறத கூட நீங்க சும்மா இருக்கேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா? இது மாதிரி வலிக்காம வேலை பார்க்காம ஓசி சாப்பாடு சாப்பிடுறேன்னு சொன்னீங்கல்ல, நானும் சம்பாத்தியம் பண்ணி தான் சாப்பிடுறேங்கிறதுக்காக தான் இந்த கேக்குற அமௌண்ட். இதுக்காக வீட்டுக்கு பின்னாடி போ, குடோன்ல தங்கு, என்ன வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணீங்க, அப்புறம் சாப்பாட்டுல விஷத்தை வச்சிருவேன்.
ஐயோ டேய் என்னடா இப்படி பேசுற?
உங்க வீட்டு எல்லா வேலையும் பார்க்கணும்னா ஒவ்வொரு வேலைக்கு நான் எவ்வளவு அமௌண்ட் கேக்குறேனோ அதை எனக்கு அன்னன்னைக்கு கொடுக்கணும். கொடுக்காம நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்.
அப்பனா நீயும் பட்னியா தாண்டி கிடக்கணும். கரகம் போய் கடையில வாங்கிட்டு வாடா சாப்பிடலாம். நம்ம வீட்டு வேலையை பார்த்துட்டு நம்ம கிட்டே துட்டை வாங்கி நம்ம கையிலே கொடுத்து இவ சொகுசா திம்பாலாம். நீ போடா கடையில வாங்கி நாம சாப்பிடுவோம். இவ எத்தனை நாளைக்கு பட்னியா கிடக்குறான்னு பாப்போம்.
சரிம்மா, இப்ப காலையில நீ ஏதாவது பார்த்து சாப்பிட்டுக்கோ. நான் கடையில சாப்பிட்டுட்டு ஆபீஸ்க்கு போறேன். அப்புறம் மதியம் எதுவும் வாங்க முடியாது. நான் பார்த்து ரெண்டு வேளைக்கு சாப்பிட்டுக்கிறேம்மா. நீ நைட்டுக்கு மட்டும் சமைச்சு வை.
என்ன என்னடா நான் நான் சமைச்சு வைக்கவா?
பிறகு வேற யார் சமைப்பா? அவதான் சமைக்க மாட்டேன்னு சொல்றாள. எத்தனை நாளைக்கு திங்காம பட்னியா கிடக்குறான்னு பாப்போம். நீ சமையல் வேலையை எல்லாத்தையும் பாருமா.
டேய் அம்மாவால எப்படிடா பார்க்க முடியும்? என்னால முடியாதுடா.
மா முடியாதுன்னா அதுக்காக அவளுக்கு சம்பளம் கொடுக்க சொல்றியா?
இல்லடா கடையில.
இத்தனை வேலைக்கு எத்தனை நாளைக்கு கடையில சாப்பிட சொல்ற? காலையில கூட சரி, உனக்கு நாளை எனக்கு நாளை இட்லியை வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். மதியம் நான் வெளியே போறேன் சாப்பிட்டுக்கிடுவேன். உனக்கு என்ன மெனக்கட்டி நான் வாங்கிட்டு வந்து கொடுக்க முடியுமா? நைட்டு நான் வர ஒரு நேரம் முன்ன பின்ன வரும். அது வரைக்கும் நீ பட்னியாவே உட்காந்துட்டு இருப்பியா? என்னமா புரியாம பேசிட்டு இருக்க? வீட்டுல சமைச்சேன்னா வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டுக்கலாம். கடையில நான் பார்த்து பார்த்து சாப்பிடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி கடை சாப்பாடுனாலே உம் எனக்கெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காதுமா. எல்லாம் உனக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன நானானா? இங்க பாருமா, இவ திமுறை இப்படியே அடக்கலாதான். அவளே சொல்லிட்டா வேலை பார்க்கவ சம்பளம் வாங்காம நான் சாப்பிட மாட்டேன்னு. கிடக்கட்டுமா? எத்தனை நாளைக்கு கிடப்பா? ஒரு நாள், ரெண்டு நாள், இல்ல கூடுனா ஒரு நாலஞ்சு நாள், அதுக்கும் கூடனா ஒரு வாரம், அதுக்கு மேல அதுக்கு மேல யாராலையும் பட்னியால இருக்க முடியாது. அவளே இந்த வீட்டுல அவ்வளவுதான், இனிமேல் நம்ம இங்க இருக்க முடியாதுன்னு அவங்க அப்பா வீட்டுக்கு அவளா போகணும். இது அவளா கொடுத்திருக்கிற ஒரு நல்ல சான்ஸ், இத பயன்படுத்திக்க. போமா போ, போய் சம. காலையில மதியம் இன்னைக்கு ஒரு நாள் தான் நான் கடையில சாப்பிடுவேன். நைட்டு எனக்கு நல்ல சூடா சுவராக்கி அவ எப்படி செய்வாளோ அதே மாதிரி செஞ்சு வை. வயிறார சாப்பிட்டாதான் எனக்கு நல்ல தூக்கம் வரும். அப்புறம் டெய்லி காலையில இருந்து அவ எப்படி டிஃபன் வைப்பாளோ, காலைல காஃபி போட்டு எப்படி எழுப்புவா, எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோமா. அவளை கண்டுக்கவே கண்டுக்காத. கண்டுக்காம அவளை என்னன்னு கூட பார்க்காம நம்ம ரொம்ப மோசமா நடத்த நடத்ததா அவ இங்க இருந்து போவா. புரிஞ்சுதா?
இல்ல இல்ல கரகம்.
ஆ சரி சரி, பாரு, பார்த்து வேலையை பாரு. நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன். எத்தனை நாளைக்கு நீ பட்னியா கிடக்குறேன்னு பாக்குறேன். இங்க பாருடி, பட்னியா கிடந்து சாவே தவிர நீ நினைக்கிறது எதுவுமே இந்த வீட்டுல நடக்காது.
சாகருக்கு என்ன, நான் யாரும் இல்லாதவளா? எனக்கும் பெத்தவங்க இருக்காக, கூட பிறந்தவங்க இருக்காக. போயா, நீ தான் அதிசயம் மாதிரி பேசாத.
போறேன் போறேன், பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
டேய் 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 கரகம் கரகம். ஐயோ கிறுக்கு பிடிச்சவன் என்ன சொல்லிட்டு போறான்? நான் எப்படி வீட்டு வேலை பார்க்க முடியும்? நான் எப்படி சமைக்க முடியும்? இந்த கழுதை வர்றதுக்கு முன்னே நான் அந்த அளவுக்கு சமைக்க மாட்டேன். பக்கத்து வீட்டுல அக்கம் பக்கம் ஒவ்வொரு ஆள்கிட்டயே கேட்டு கேட்டு என்னத்தையாவது செஞ்சதை வாங்கி வச்சு கடமைக்கு ஒப்பேத்துவேன். இவ வந்து தொலைஞ்சதுல இருந்து நல்ல விதவிதமா சமைச்சு போட்டு பழகிட்டா. இவனு நல்லா தின்னு தின்னு பழகிட்டு இப்ப அவளை மாதிரி சமைச்சு வையா. ஏன்டா ஐயோ, நம்மளால ஒரு கஞ்சி கூட காய்ச்ச முடியாதே. இதுல இவன் கேட்கற மாதிரி நான் சமைச்சு இவனுக்கு எப்படி வயிறார சாப்பாடு போடுவேன்? முத நான் கொஞ்சம் திருப்தியா சாப்பிடணும்னு ஆசைப்படுவேன். நான் சமைக்கிறத நான் சாப்பிட எனக்கு பிடிக்கவே பிடிக்காதே. சமைக்கிறது இல்லாம வீட்டு வேலை எல்லாம் நானா? ஐயோ, ஒரு வாரத்துல இவ புடிங்க எடுத்து போறாளோ என்னமோ, நான் ஒரே நாள்ல ஓடி போயிருவேன் போல. டேய் கரகம் கரகம், இதெல்லாம் அம்மாவால முடியாதுடா. ஏ ஏ ஏ ஏ இங்க பாரு.
புலம்புடி புலம்பு, என்னை எத்தனை நாள் எப்படிலாம் தவிக்க விட்ட, புலம்ப விட்ட, கதற விட்ட. இனி ஒவ்வொரு நாளும் நீ புலம்புறதையும் கதறதையும் நான் வேடிக்கை பார்ப்பேன். ஐயோ செவால, நீ சொன்னது சரிதான். இத ஒரு நாள் கூட என் மாமியா கறி தாக்கு பிடிக்க மாட்டா. சீக்கிரம் என்ன தேடி வருவான்னு நினைக்கிறேன். வரட்டும் வரட்டும், அப்ப பாத்துக்கிறேன்.
என்ன இவ எப்படி போறா? இந்த இடுப்பை வெடுக்கு வெடுக்குன்னு ஆட்டிட்டு போறதுல ஏதாவது ஒரு காரணம் இருக்குமோ? ஐயோ, ஆனா நாம எப்படி சமைக்க போறோம்? அட கொடுமையே, நேத்து ஒரு நாள் ரெண்டு இட்லி தின்னா தின்னுட்டு போய் தொலைன்னு விட்டுருக்கணும். அதை விட்டுட்டு நாம திங்கவங்கள திங்கிறாளேன்னு வயித்தெரிச்சல் பட்டு கத்துனேன் பாத்தியா? அதுக்கு கடவுள் பெரிய ஆப்பா வச்சுட்டாரு வச்சுட்டாரு. என்ன பண்ண?
மதினி, மதினி சீக்கிரம் வாங்க.
சத்யா, என்னடா ஏன் மதினி இப்படி கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
அப்பா.
முந்தியெல்லாம் வந்ததும் நீயா படிக்க உட்காந்துருவேல, இப்ப என்ன? உன் மதினிய வீட்டுல ஒரு நிமிஷம் கூட உட்கார நேரம் இல்லாம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கா. உன் அம்மாக்காரி என்னமோ துணியை மடிச்சதெல்லாம் உழைச்சு போட்டு திரும்ப மடிங்கிறா, துவைக்காதது அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லி திரும்ப துவைங்கிறா. அப்பா அந்த பிள்ளைய ஒரு நிமிஷம் சும்மா இருக்க விட மாட்டேங்கிறா. மாசமா இருக்கிற பிள்ளை கொஞ்ச நேரம் உட்காந்து எழுந்து வேலை பார்க்கட்டும்னு நினைக்கிறாளா? அவதான் அந்த பாடுபடுத்துறானா. நீயும் என்னமா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே நீயா நல்ல புள்ளையா உட்காந்து படிப்ப. இப்ப பார்த்தா எப்ப பாரு மதினி மதினா. மதினி பாவம் இல்லையா?
அப்பா, மதினி பாவம், அதனாலதான் நான் கூப்பிடுறேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, எனக்கும் தெரியும் காலையில இருந்து அம்மா போட்டு மதினிய பாடா படுத்துவாங்கன்னு. கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா உட்காரவும் விட மாட்டாங்க, படுக்கவும் விட மாட்டாங்க. இப்பெல்லாம் அதுக்காக தான்ப்பா நான் சாயங்காலம் வந்ததுமே புக் எடுத்து உக்காந்துறது.
நீ புக் எடுத்து உட்கார்றது?
மதினிய சொல்லி கொடுக்க கூப்பிட்டுருவேன்.
சத்யா, இது மதினிக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் தானே?
பாப்பா, சும்மா மதினி என் பக்கத்துல வந்து உட்காரதா வைப்பேன். தெரியாததுதான் மதினிட்ட கேட்பேனே தவிர மிச்சப்படி என் ஹோம்ஒர்க்கை நானா எழுதி படிச்சுக்குவேன்.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா, இதனால மதினிக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும். நான் எப்படியும் ரெண்டு மணி நேரமாவது இங்க உட்காந்துருப்பேன். சாயங்கால டைம் மரத்துக்கடியில ரெண்டு மணி நேரம் காத்தோட்டமா உட்காந்துருந்தா மதினிக்கு மனசும் லேசா இருக்கும், உடம்புக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சத்யா கண்ணு, நீ யாடா அப்படி பேசுற?
ஆமாப்பா, நானும் மதினி கிட்ட சொல்லி பார்த்தேன், இதை எதை செய்யாதீங்க, எனக்கு செய்ய தெரியாது, இல்ல எனக்கு பிடிக்காது, ஏதாவது சொல்லுங்கன்னா மதினி கேட்க மாட்டேங்கிறாங்க. இதே தான் அம்மா கிட்ட சொன்னா அம்மாவும் மதினிய வேலை சொல்ல சொல்றத நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க. இப்படியே இருந்தா என்ன பண்றது? அதனாலதான்ப்பா யோசிச்சு இனி நான் சாயங்காலம் வந்ததும் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், மதினிய ஒரு ரெண்டு மூணு நேரத்துக்கு விட்டுருங்க, நான் படிக்கணும், அப்பதான் பத்தாம் கிளாஸ்ல நல்ல மார்க் வாங்குவேன். நீங்க மதினி எனக்கு சொல்லி கொடுக்க அனுப்பலாட்டி டியூஷனுக்கு அனுப்புங்க, மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் டியூஷன் ஃபீஸ் கேட்டீங்களான்னு கேட்டேன்.
ரெண்டாயிரமா? உங்க அம்மா பயந்து அலறி ஓடி இருப்பாளே.
ஆமாப்பா, ரெண்டாயிரமா? வேண்டாம் வேண்டாம், ஓ மதினியே சொல்லி கொடுக்க கூப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க.
அப்படி போடு.
அதனாலதான்ப்பா இப்ப சாயங்காலம் வந்ததும் சாப்பிட்டதும் இங்க வந்து உட்காந்து மதினிய கூப்பிட்டதான். சத்யா, ஆ மதினி வாங்க வாங்க.
அட அட, என் பொண்ணு அறிவாளி நிரூபிச்சிட்டடா.
நான் எப்பவும் உங்க பொண்ணுப்பா.
அதானமா அதானமா, உன் அண்ணங்காரனும் உன் அக்கா காரியம் தான் உங்க அம்மா மாதிரியே வந்து வாச்சிட்டாங்க. நீயாவது தங்கம் என்ன மாதிரி வந்திருக்கியே.
ஆமாப்பா. சத்யா, ஆ மதினி வந்துட்டீங்களா? இவ்வளவு நேரமா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. அது ஒண்ணு இல்லம்மா, கொஞ்சம் துணியெல்லாம் மடிக்க வேண்டியிருந்தது, அதான் மடிச்சு வச்சுட்டு வந்தேன். ஓ ஓகே ஓகே மதினி. அம்மா என்ன சொல்லி கொடுக்கணும்? சொல்லி எல்லாம் கொடுக்க வேண்டாம், நீங்க அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருங்க, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏய் சத்யா, மதினி நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும் நீங்க பக்கத்திலே இருங்க, அப்பதான் மதினி என்னால நல்லா படிக்கவும் முடியுது, படிச்ச படிப்பு டக்குன்னு தலையில ஏறுது. என்ன தலையில ஏறுதா? மனசுல பதியுது. சரிதான்.
சரி சரி, படிக்கட்டுமா? ம், நீ எதுக்காக கூப்பிடுற எதுக்காக உட்கார வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியுது. தெரிஞ்சதுல இனி அம்மா கூப்பிட்டாலும் எனக்கு சொல்லி கொடுக்கணும்னு சொல்லுங்க. ஆ, நான் பேசிக்கிறேன். இருந்தாலும் நான் படிச்சு முடிக்கிற வரைக்கும் யார் கூப்பிட்டாலும் எழுந்து போக கூடாது. ம் சரிம்மா. சரி படி, தெரியாததை என்கிட்ட கேளு. சரிங்க மதனி.
ஆ சகுந்தலா, என்னம்மா பண்ற உன் அத்தைக்காரி?
மாமா சொல்லுங்க மாமா. அவங்க உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க மாமா.
ஓ, பைத்தியம் சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிருச்சா?
ஐயோ மாமா.
சாயங்காலம் ஆறு மணி ஆக விட மாட்டேங்கிறாமா. டிவியை ஆன் பண்ணிட்டு உக்காந்துக்கிறா. இனி சீரியல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ மூஞ்ச நம்ம பார்க்க முடியும்.
ஆமா மாமா. ஓய் நீ படி. ம்
ஏமா சகுந்தலா, அடுத்து பார்த்திபன் எதுவும் உன்கிட்ட சொன்னானா?
இல்ல மாமா, எதுவும் சொல்லல. ஆனா கொஞ்சம் கோபமா பேசுனாங்க. அம்மா இன்னைக்கு காலையில அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசினேன். அவருக்கு புரிய வைக்கிற மாதிரி கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி தான் தோணுச்சு மாமா. ஆனா எப்படின்னு தெரியல, நைட்டு வந்தாதான் பழையபடியே இருக்காரா இல்ல கொஞ்ச நாளா மாறி இருக்காரான்னு தெரியும்.
அவன் என்னத்த மாற போறான்? அவங்க அம்மா குணம். அதை விட அவங்க அம்மா சொல்லி சொல்லி வளர்த்த வளர்ப்பு. சொந்த பந்தம் அவ்வளவா யாரும் நமக்கு எதுவும் செய்யலமா. இங்க உன் அத்தைக்காரி யாருக்கும் போய் எதுவும் செஞ்சாதானே யாரும் நமக்கு வந்து எதுவும் செய்வாங்க. இவ காசு பணம் முக்கியம், நாம போய் நாலு பேருக்கு எதுக்காக ஏன் செய்யணும்னு ஆரம்பத்துல அப்படியே இருந்துட்டா. இவ வராத பார்த்து இவ திமிர்ல இப்படி இருக்கான்னு சொல்லி சொந்த பந்தம் யாரும் வந்து போகிறது எல்லாம் போச்சு. இவ இப்படி திமிருக்கு இருந்துகிட்டு யாரும் நம்மளை பார்க்க வரலடா, யாரும் நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க கிட்ட நீயும் இப்படிதான் இருக்கணும், யாருக்கும் எதுவும் செய்யாதன்னு மகனை சொல்லி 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 இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டாமா. அவனும் அறிவே இல்லாம இன்னும் அம்மா பேச்ச கேட்டுக்கிட்டு யாருக்கும் நான் எதுவும் செய்ய மாட்டேன், நான் கஷ்டப்பட்டு வேலை பாக்குறேன், என் அம்மாக்கு செஞ்சேனா என் அக்காக்கு செஞ்சேனா என் குடும்பத்தை பார்த்தேனா அப்படின்னு கண்டுக்காமையே போயிட்டான். இங்க வந்தவளை உன்னையே அடுத்தவளை பாக்குறான். ஹம் என்னத்த சொல்ல, இல்ல அந்த சொர்ணா பண்ண வேலை இவளும் கெட்டு மகனையும் கெட்டு குட்டிச்சவராக்கிட்டா.
இருக்கட்டும் மாமா, அத்தைய சொல்லி என்ன பண்றது? நாம நாமளா இருக்கணும் மாமா. உங்க மகனுக்கா தான் புரியணும். நான் அவரை நம்பி தானே வந்தேன்னு அவரே புரிஞ்சுக்கலாங்கும் போது நான் என்ன பண்ண முடியும்?
புரிஞ்சுக்குவான்னு நம்பிக்கை இருக்குமா? வரட்டும் வரட்டும், நம்ம வீட்டு வாண்டு குட்டி வரட்டும். வந்ததும் அவன் திருந்துவான். திருந்தல அவன் கொமட்லயே ரெண்டு குத்து குத்த சொல்லுவான். அண்ணன் போல வலிக்கு வருவான்.
ஏய் என்ன பண்ற? இல்ல கொமட்லயே குத்தணும்னு சொன்னீங்கல்ல, நினைச்சேன் நினைச்சேன் படிக்காம நாங்க பேசுறத கேட்டுட்டு இருப்பேன்னு. கழுத படி. சரிங்க மதனி.
ஐயா, என்ன இது எல்லாம் வெளியே உட்காந்துருக்காங்க. இந்த சகுந்தலாவும் இங்க. இவ்வளவு நாள் ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தோம். சரி இன்னைக்கு பூவெல்லாம் வாங்கி கொடுப்போம்னு பார்த்தா, ஐயோ எப்படி இந்த பூவை கொண்டு போறது? சகுந்தலாவை எப்படி கூப்பிடுறது?
ஆ என்னங்க?
டேய் பார்த்திபா, என்னடா சாயங்காலமே வந்துட்ட? ஆ அது ஒண்ணும் இல்லப்பா, வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. சாரி சாரி. என்னடா பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க? அந்த அளவுக்கு பக்தியா? ஆ பக்தியா? சாமிக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்க, என்ன உங்க அம்மா வாங்கிட்டு வர சொன்னாளா?
ம் என்னடா? ஆமா ஆமா, அம்மா தான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஏ சகுந்தலா, இந்தா இத கொண்டு போய் உள்ள வச்சுட்டு டீ மட்டும் போட்டு வை.
சொல்லுங்கங்க.
இந்த கையை காலை கழுவிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கங்க. அண்ணே, அம்மா இருக்காங்களே, டீ போட சொல்லு. நான் படிக்கணும், மதியம் எனக்கு சொல்லி கொடுக்கணும்.
ஐயோ இவ வேற.
போனே, ஏன் நின்னுக்கிட்டே இருக்க?
ஐயோ சத்யா, உன் மதினி டீ போட்டா நல்லா போடுவா. டீ போட்டு கொடுக்க ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? அது வரைக்கும் சொல்லி கொடுத்ததா படி. ஏ சகுந்தலா, நீ என்ன இன்னும் உட்காந்துக்கிட்டே இருக்க?
அண்ணே.
ஐயோ புரிய வைக்க முடியலையே. இவளும் போறப்படியே பார்த்துட்டு உட்காந்துருக்கா. புருஷன் நமக்காக தான் பூ வாங்கிட்டு வந்திருப்பான்னு டக்குன்னு எழுந்து வாங்கி உள்ள வாங்குங்க டீ போட்டு தர இவளா சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போக வேண்டாம். எல்லாம் என் நேரம். இவன் முழிக்கிற மொழி சரியில்லையே. ஒருவேளை மருமகளுக்காக வாங்கியிருப்பானோ? வாங்கினாலும் வாங்கியிருப்பான். ஏன்னா நம்ம கொடுத்த அடி அப்படி. பயபுல திருந்திதானே ஆகணும். ஆ, முழிச்சுக்கிட்டு நிக்கிறத பார்த்தா ஆ ஆ ஆ மாடி சகுந்தலா போமா, பூவை வாங்கி உள்ள வச்சுட்டு டீ போட்டு கொடுத்துட்டு பதறாம வா.
மாமா அப்பா.
இன்னைக்குதான் சாயங்காலம் சீக்கிரம் வந்திருக்கான், டீ போட்டு கொடுத்துட்டு வரட்டுமா?
ஆ சரிங்கப்பா. ஆ என்னங்க?
இந்தா சாமிக்கு வாங்கல, உனக்கு தான் வாங்கினேன். பூவை நம்ம ரூம்ல கொண்டு போய் வை. டீ போட்டு அப்படியே ரூமுக்கு கொண்டுட்டு வா, நான் வந்துடுறேன்.
ஆ சரிங்க. இவருக்கு என்னாச்சு? அதிசயமா பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. பேச்சும் ரொம்ப பவ்யமா இருக்கு. ஒருவேளை நம்ம காலையில பேசின பேச்சுக்கு இந்த மாற்றம் வந்திருக்குமோ? ம் என்னன்னு தெரியல. சரி ஓகே, போய் பாப்போம்.